ஹாய், காலையில் எனக்கு பிடிச்ச கஷாயம் காசுற பாருங்கள். இஞ்சி, கிராம்பு, ஏலக்காய், பூ, பட்டை, இலை, சோம்பு எல்லாத்தையும் போட்டுறணும். கொதிக்குது தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்கணும். மறந்துட்டேன் மறந்துட்டேன் அம்மா மறந்துட்டேன், திட்டாதீங்க. இந்த பூண்டு பல் போடணும். அம்மா சொதப்பி சொதப்பி தான் பண்ணுவேன், திட்டாதீங்க யாரும். இதை பாருங்கள், இதெல்லாம் நீங்களும் போட்டு என் வயசில் இருக்கிறவங்க போட்டு குடிங்க. நல்லா கொதிச்சிடுச்சு, நல்லா கொதி வருது. இப்போ வந்து பனங்கற்கண்டு
ஐம்பது கிலோமீட்டர் தூரமுள்ள ஏரல் என்ற ஊருக்கு அங்கிருந்து ஏழு கிலோமீட்டர் தூரமுள்ள ஆறுமுகமங்கலத்திற்கு வேற பஸ்ஸில் செல்லலாம்.
பனங்கற்கண்டு போட்டு
இந்த ஊருக்கு அருகில் தூத்துக்குடி ரயில் நிலையமும் விமான நிலையமும் உள்ளது.
கொஞ்ச நேரம் இருக்கணும். நல்லா கொதிச்சிடுச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம்.
மேலும் பல அரிய ஆன்மீக தகவல்கள், கதைகள், பாடல்கள் அனைத்தையும் கண்டு ரசிக்க தொடர்ந்து ஜோதி தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். பக்தியை கொண்டாடுங்கள்.
வடிகட்டிட்டு இதை ஆறின உடனே கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன்
விநாயகர் திருக்கோயில் அறிந்த தலங்கள், அறியாத தகவல்கள்.
சாரி ரெண்டு சொட்டு லெமன் போட்டுக்கோங்க. அம்மா இப்படி தான் சொதப்பி சொதப்பி சொல்லுவேன், தப்பாக நினைக்காதீங்க. எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வராது, திட்டாதீங்க.